வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய கனடாவுக்கான பிரத்யேக தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடா மீது விதிக்க இருப்பதாக கூறியிருந்த இருபத்தி ஐந்து சதவிகித வரி விகித அதிகரிப்பினுடைய நேரடியான தாக்கங்கள் தற்போது கனடா எங்கும் உணரப்பட தொடங்கி இருக்கின்றது. இந்த நிலையில் உத்தியோகபூர்வமாக ஒரு புதிய அறிவிப்பை ட்ரம்ப் தரப்பு வழங்கி இருக்கின்றது. அதாவது கனடாவினுடைய எஃகு மற்றும் அலுமினிய இறக்குமதிகளுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித கடின வரியை விதித்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். கனடாவினுடைய பதிலடி எச்சரிக்கைகளை புறக்கணித்தவாறு இந்த வரி விதிப்பானது தற்போது விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக இது ஒரு தண்டனை வரி விதிப்பு என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் தரப்பானது அழுத்தமாக கூறியிருக்கின்றது. குறிப்பாக இந்த வரி விதிப்புகள் தொடர்பிலே நேரடி மறைமுக பின்னணிகளை பார்த்தமாக இருந்தால், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விதிக்கப்பட்ட பத்து சதவிகித அலுமினிய வரியை விட கடுமையான முறையிலே அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரிகளானது அமெரிக்காவினுடைய உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கும் என்று சொல்லி அமெரிக்க தரப்பு நம்புகிறது. இது நேரடியான ஒரு அனுகூலமாக அமெரிக்காவிற்கு இருக்கும். ஆனால் உடனடி எதிர்வினைகளாக பார்த்தோமாக இருந்தால் உடனடியான விலையேற்றம் மற்றும் பொருளாதார பாதிப்புகள் கடும் நெருக்கடி நிலையை அமெரிக்காவிற்கு ஏற்படுத்தும். இதை எப்படி அமெரிக்கா எதிர்கொள்ளப் போகிறது, அதை தொடர்ச்சியாக பார்க்கலாம். அடுத்த விடயமாக பார்த்தோமாக இருந்தால், இந்த அமெரிக்காவினுடைய இந்த வரி விதிப்பு வந்து ஒரு நியாயமற்ற ஒரு வரி விதிப்பு என்று சொல்லி கனடா கண்டனம் தெரிவித்திருந்தது. குறிப்பாக தொடர்பாக ரிட்டாலியேஷன், அதாவது பதிலடியை கொடுப்பதற்காக சர்வதேச கூட்டணிகளுடன் இணைந்து செயற்படுவதற்கும் கனடா தரப்பு தயாராக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை இந்த வரி விதிப்பினால் பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஏறக்குறைய முப்பத்தி எட்டு சதவிகிதம் அளவிலே அமெரிக்காவிலே ஸ்டீல் பிரைஸ் ஆனது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது. இதைவிட இன்னும் ஒரு நெருக்கடியான நிலை என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்காவை பொறுத்தவரையிலே அவர்களுடைய கட்டுமானங்களுக்கு தேவையான மரங்கள் முழுக்க முழுக்க கனேடிய சந்தையை மையமாக கொண்டதாகத்தான் இதுவரை காலமும் இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையிலே தரமான கனேடிய மரங்களை அமெரிக்க சந்தையிலே மலிவான விலையிலே இனிமேல் பெற்றுக்கொள்ள முடியாது. கலிபோர்னியா காட்டுத்தீயாக இருக்கலாம், பல்வேறு இயற்கை அனர்த்தங்களினால் அழிவடைந்திருக்கின்ற பல பகுதிகளில் மீள் கட்டுமானங்களை செய்வதற்கு அவர்கள் மரங்களை இனி வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். உடனடியாக உள்ளூரிலிருந்து மரங்களை எடுக்கலாம் என்று சொன்னால் அதற்கு உள்ளூர் விதிகள் சாதகமானதாக இல்லை. ஆகவே உடனடி எதிர்வினையாக அமெரிக்காவிலே கட்டுமான பொருள்களிலே கடுமையான விலையேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. ட்ரம்பை பொறுத்தவரையிலே இந்த விமர்சனங்களை புறக்கணித்துவிட்டு வரிகளை தொடர்ச்சியாக அமெரிக்க நலனுக்காகவும் அதேவேளை எதிரி நாடுகளை பயமுறுத்துவதற்காகவும், அதாவது ஒரு தண்டனை முறைமை போலவும் விதித்துக் கொண்டிருப்பது பல தரப்பினுடைய விமர்சனங்களை கொடுத்திருந்தாலும் கூட, ட்ரம்பை பொறுத்தவரையிலே வெளிநாட்டு வரிகளை விதிக்கின்ற போது முழுக்க முழுக்க அமெரிக்காவிற்கு வேலைவாய்ப்பை அதிகரிக்கும், பொருட்களினுடைய விலையை குறைக்கும் என்று எதிர்பார்க்கின்றார். விமர்சனங்கள் பல வைக்கப்பட்டிருந்தாலும் கூட இனி வெளிநாட்டு நிறுவனங்கள் நேரடியாக தங்களுடைய பொருட்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதை விட அமெரிக்காவிலேயே தொழிற்சாலைகளை தொடங்கி அமெரிக்க சந்தையிலே பொருட்களை விநியோகம் செய்வதனூடாக இந்த வரி விதிப்புகளை ஓரளவுக்கு குறைத்துக் கொள்ள முடியும். ஆக இந்த ஒரு காரணத்தை மையப்படுத்தி தான் ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்புகள் இருக்கின்றது. இதேபோல வேலைவாய்ப்புகளை பொறுத்தவரையிலே அது உள்ளூர் மக்களுக்கான வேலைவாய்ப்புகளாக அதிகம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீண்டகால அடிப்படையிலே அமெரிக்காவிற்கு இருக்கின்ற பொருளாதார ஆபத்துகளிலிருந்து தற்காத்துக் கொள்கின்ற விதமாகத்தான் ட்ரம்ப் தரப்பு இதை செய்திருக்கின்றது என்று நம்பப்படுகின்றது. ஏனென்றால் உலக சந்தையை பொறுத்தவரையிலே பெட்ரோ டாலர் ஒப்பந்தத்தினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு நெருக்கடியான நிலை உட்பட ஒரு டொலர் எதிர்ப்பு நிலையானது சர்வதேச நாடுகளின் மத்தியிலே உருவாகி கொண்டிருக்கின்றது. அப்படி உருவாகுகின்ற போது நிச்சயமாக அமெரிக்கா அதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆகவே அவர்கள் முன்பு போல தங்களுடைய அந்நிய செலாவணியிலே அந்நிய செலாவணி கையிருப்பிலே கரிசனம் இல்லாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் பெட்ரோ டாலரும் கேள்விக்குறிக்குள்ளாக இருக்கின்றது. அதே போல பிரிக்ஸினுடைய வளர்ச்சி நிலையும் அமெரிக்காவிற்கு கொஞ்சம் நெருக்கடியை தான் கொடுத்திருக்கின்றது. ஆகவே இப்படியாக அந்நிய செலாவணி கையிருப்புகளை இறுதி நேரத்திலே உயர்த்தி நாட்டை நெருக்கடிக்குள்ளாக்குவதை விட அமெரிக்காவை தற்சார்பு நிலைக்கு முடிந்த அளவிற்கு வேகமாக மாற்றுவதுதான் ட்ரம்பினுடைய மறைமுகமான ஒரு இலக்காக இருக்கின்றது என்பது பொருளாதார நிபுணர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த வரி விதிப்பு என்பது நேரடியாக இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு வரி விதிப்பு யுத்தமும் அல்ல. அதே போல போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதும் அதே போல இல்லீகல் மைக்ரன்ஸை கட்டுப்படுத்துவதும் மட்டும் இதனுடைய நோக்கமாக இருக்கும் என்று அனைவரும் கருதுவது போல இருக்காது. தவிர்த்து நீண்டகால இலக்கிலே அமெரிக்கா தன்னுடைய பொருளாதாரத்தை தற்சார்பு நிலைக்கு மாற்றுவதற்கு எடுத்திருக்கின்ற ஒரு முடிவினுடைய பின்னணியாகவும் இதை நாங்கள் பார்க்க முடியும். அடுத்த ஒரு முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, அமெரிக்காவின் கென்டுக்கி ரீஜனில் இருந்துதான் ஒன்று புள்ளி ஆறு மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான மதுபான ஏற்றுமதியானது கனடாவிற்கு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே தற்போது கனடாவில் கனேடிய பொருட்களுக்கே முன்னுரிமை கொடுக்க முடிவெடுத்திருப்பதன் காரணமாக பல்வேறு கனேடிய பார்களில் அமெரிக்க மதுபானங்களினுடைய கையிருப்பு கணிசமாக குறைந்திருக்கின்றது அல்லது இல்லாமலே செய்யப்பட்டிருக்கின்றது. பொதுமக்களும் தங்களால் முடிந்த அளவிற்கு இந்த வரி விதிப்புக்கு எதிரான எதிர்ப்பு நிலைகளை பதிவு செய்த வண்ணம் தான் இருக்கின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலையிலே ஏழாயிரம் பேருக்கும் அதிகமான அமெரிக்கர்கள் இந்த மது உற்பத்தியை மையமாக கொண்ட வேலைவாய்ப்புகளை நம்பித்தான் இருக்கின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலையிலே இவர்களினுடைய வருமானம் பெரும் கேள்விக்குறிக்குள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக அந்த கென்டுக்கி பிராந்தியத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பெருமளவிலான மதுபானங்களிலே அதிகப்படியான எண்ணிக்கை யூரோப்பியன் யூனியனுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இரண்டாவது அளவிலே கனடாவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. யூரோப்பியன் யூனியனுக்கு ஏற்றுமதி செய்வதை விட கனடாவிற்கு ஏற்றுமதி செய்கின்ற ஏற்றுமதி செலவும் குறைவு, அதே போல ஏற்றுமதி சந்தையும் அதிகம். இந்த ஒரு சூழலில் தான் இது ஒரு பேக்ஃபயராக பார்க்கப்படுகின்றது. அடுத்த ஒரு முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய இரண்டு கேபினெட் மினிஸ்டர்கள் தங்களுடைய பதவிக்காலம் முடிந்ததன் பிற்பாடு மீண்டும் தேர்தல் அரசியலிலே களமிறங்க போவதில்லை என்று அறிவித்திருப்பது ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. சர்வதேச வர்த்தக அமைச்சரான மேரி இங் மற்றும் நீதித்துறைக்கு பொறுப்பாக இருந்த அரிப் விரானி இருவரும் தான் அடுத்த பொது தேர்தலிலே போட்டியிட மாட்டோம் என்று சொல்லி ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். கிரேட்டர் டொராண்டோவிலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருந்த இரண்டு உறுப்பினர்களும் அடுத்த தேர்தல் வரை தங்களுடைய பொறுப்புகளில் நீடிப்பார்கள் என்றும் மேரி இங்கை பொறுத்தவரையிலே அவருடைய கருத்து இப்படியாக இருந்திருக்கின்றது நேயர்களே. அதாவது பொய்யான தகவல்கள் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்கள் அரசியலில் இருந்து மனிதர்களை விரட்டி விடுகிறது என்று அவர் கூறியிருக்கின்றார். மேலும் விரானியை பொறுத்தவரையிலே லிபரல் கட்சிக்கு தன்னுடைய ஆதரவு தொடரும் என்றாலும் தனது குடும்பத்துடன் அதிக நேரம் செலவழிக்க வேண்டும் என்பதற்காக அரசியலை விட்டு வெளியேறுகிறேன் என்று கூறியிருக்கின்றார். இதேவேளை விரானியின் தொகுதி அடுத்த தேர்தலில் என்டிபியால் கடுமையான ஒரு போட்டியை எதிர்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை நேயர்களே, கனடியன் போர்டர் சர்வீசஸ் ஏஜென்சியிடமிருந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது இரண்டு புள்ளி நான்கு மில்லியன் கனடியன் டாலர்கள் பெறுமதியான மிகவும் ஆபத்தான ஒரு போதைப் பொருளை அவர்கள் தற்போது கைப்பற்றி இருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. கனடாவிற்கு ஜெர்மனியிலிருந்து கொண்டு வரப்பட்டிருந்த ஒரு ஆடம்பர மேசையினுள்ளே தந்திரமான முறையிலே மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த ஆபத்தான போதைப் பொருட்கள் தான் தற்போது கைப்பற்றப்பட்டிருப்பதாக அந்த ஏஜென்சி கூறியிருக்கின்றது. வான்கூவர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் வைத்து முப்பத்தி ஐந்து கிலோகிராம் பெறுமதியான கெட்டமின் எனப்படுகின்ற தடை செய்யப்பட்ட இந்த போதைப் பொருளானது தற்போது மேலதிக சட்ட விசாரணைகளை தொடர்ந்து அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, முக்கியமான செய்திகள் வந்தால் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே அவற்றை பதிவிடுவோம். தொடர்ச்சியாக இதுவரை வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்டிலே வாட்ஸ்அப் குழுவிற்கான இணைப்பு இருக்கின்றது, அதிலே இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.